பட்லு பட்லு, எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிட ஏதாவது கொடுங்க, என்னால நிக்க கூட முடியல.
இங்க பாரு மோட்டு, ஓவரா சீன் எல்லாம் போடாத. இப்ப சாப்பிடுறதுக்கு எதுவும் இல்ல, என்ன பண்றது?
இல்ல இல்ல, அந்த மாதிரி சொல்லாத. பட்னிலேயே நான் போய் சேர்ந்துருவோம் போல இருக்கு. சாப்பிட ஏதாவது கொடு பட்லு. எங்கேயோ கல்யாண சாப்பாடு சாப்பிடுறாங்க, சீக்கிரமா வா, கல்யாண சாப்பாடு ஒரு வெட்டு வெட்டலாம்.
இன்விடேஷன் இல்லாம பந்திக்கு போனா தொந்தி நிரம்ப சாப்பிட முடியாது மோட்டோ. எல்லாரும் சேர்ந்து ரவுண்டு கட்டி அடிப்பாங்க.
பந்தி தொந்தின்னு மந்தி மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதடா, சீக்கிரமா வாடா, பட்லு பசிக்குது.
Welcome sir.
Welcome sir.
Aha, thank you thank you. சாப்பாடு ரெடியா இருக்கா?
ம் ம்
அதாவது அவர் என்ன கேட்டாருன்னா எந்த பக்கம் போகணும்னு கேட்டாரு. என்ன மோட்டோ அப்படித்தானே கேட்டேன்? மாப்பிள்ளையும் பொண்ணும் எங்க இருக்காங்க?
ம். சரி, இங்க பக்கத்துல ஒரு ஸ்டேஜ் இருக்கு, அங்க போய் டின்னர் சாப்பிடுங்க. அந்த பக்கமா போங்க. டின்னர் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் ரிசப்ஷனே ஸ்டார்ட் ஆகும்.
சூப்பர். நான் நினைச்சேன் நீங்க அப்படியே சொல்லிட்டீங்க.
என்னது?
இல்ல இல்ல, அவர் ஏதோ சொல்ல வந்தாரு, வந்துடுறேன். மாறிடு சீசே. ஆஹா,
samosa இல்லைங்களா?
இன்னும் அது வரல சார். சுட சுட ரெடி ஆகிட்டு இருக்கு, எப்ப வந்துரும்.
சரி ஓகே, அது வரைக்கும் நாங்க இதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இதுல மூணு, இதுல ஒண்ணு, இதுல மூணு, இதுல ஒண்ணு, இதுல நாலு. இரண்டாவது தட்டு.
ம் ஹோம். அட, ஏகப்பட்ட பலகாரங்கள் இருக்கு. இந்தாங்க, எடுத்துக்கங்க எடுத்துக்கங்க, சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
சாரிங்க.
ம் ஓ
ஏண்டா மொத்த தட்டையும் புடுங்குறிய? அறிவில்ல உனக்கு.
ஏய் மோட்டோ வா.
ஏய், நீங்க யாரு? நீங்க எங்க ஆள் கிடையாது.
நாங்க நாங்க வந்துடுறேன்.
புடிங்க அவனை, ஜெயில புடிச்சு போடலாம். ஜெயில் சாப்பாடே சாப்பிடட்டும். சீக்கிரம் புடிங்க, புடிங்கப்பா. எங்க இருக்காங்க? புடிங்க புடிங்க.
இது முதல்ல சாப்பிடணும். இல்ல இல்ல, இது
ஆ.
யோ கஜ கஜா, அம்மா இந்த ரசகுல்லா எங்க காணோம்? எங்க போச்சு? இங்க தான் இங்க பார்த்தேன் நானு. அதேதான்.
எங்களோட பிளேட்ஸ் எல்லாம் எங்க போச்சு?
அது வந்து எனக்கு தெரியாதே சார்.
இங்க யாரோ திருடங்க இருக்காங்க. என்னோட பேரு சிங்கம். இந்த சிங்கத்தோட குறியில இருந்து தப்பிக்கிறது அவ்வளவு சுலபம் இல்ல. அதாவது இம்பாசிபிள். யாரா இருந்தாலும் என் புடியில இருந்து தப்பிக்க முடியாது. நான் அவனை கண்டிப்பா பிடிச்சே தீருவேன்.
நீங்க தேடுறதுக்கு அவசியமே இல்ல. டேபிளுக்கு அடியில தான் அந்த திருடன் இருக்கான்.
அட யாராவது ஏதாவது சீக்கிரமா யோசிங்கப்பா, அந்த திருடங்களை புடிங்க. நான் இன்னும் சாப்பிட ஆரம்பிக்கவே இல்ல, அதுக்குள்ள டேபிளோட மொத்தமா ஓடுறாங்களே, தடுத்து நிறுத்துங்க.
ஓடி வந்துரு மோட்டோ. மாட்டினா பொழந்து எடுத்துவாங்க. வந்துரு மோட்டோ, வந்துரு.
அட சிங்கம் சார், என் உயிர் நண்பா, நானும் இன்னும் டின்னர் சாப்பிடவே இல்ல. என்னையும் அப்படியே டேபிள் மேல பிக்கப் பண்ணிக்கோங்க.
யோ கஜ கஜா, என் வயித்துக்குள்ள பசி கண்ணப்பிடா சத்தம் போடுதியா?
சீக்கிரம் வந்துரு மோட்டோ.
சீக்கிரமா ஒளிஞ்சுக்கலாம். டேய் பட்லு, வெளியே எல்லாரும் நம்மள தேடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து நாம தப்பிக்கணும்னா உடனடியாக இந்த உடைய மாட்டி ஆகணும்.
நான் எப்ப இந்த ட்ரெஸ்ஸ போட்டுக்க போறேன்? கணக்கச்சிதமா அமைஞ்சிருச்சு மோட்டோ.
டேய் பட்லு, இது மாப்பிள்ளையோட சூட்டுன்னு நினைக்கிறேன். அவன் இப்ப பாத்ரூம்ல இருக்கான்டா, என்ன பண்ண போறேன்?
வாங்க மாப்பிள்ள சார், பொண்ணு உங்களுக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்றா.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆமா அண்ணன், நீங்க யாரு?
நான் உங்களை அழகுபடுத்த வந்திருக்கிற மேக்கப் மேனு.
புடிங்க, யாரா நில்லுங்க. எங்க யாரையும் காணோம்.
நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருச்சு, எல்லாரும் அங்கதானே போயிருப்பாங்க.
என்னது? இல்ல இல்ல, நிறுத்துங்க நிறுத்துங்க.
நான் தான் ஜான், நான் தான் ஜான், ஜான் ஆக போறான் டான். கல்யாண வீட்டுக்குள்ள புகுந்து இருக்கிற எல்லா நகைகளையும் நம்ம சுருட்டிடணும்.
ஆனா யாரு திருட போறாங்க பாஸ்?
மசாலா இல்லாத மாட்டேனுங்களா? திருட போறத நான் தான், நான் தான் திருட போறேன். வாங்க ஏன் கூட.
ம்.
கடவுளே, ஏதாவது மிராக்கல் பண்ணி பத்லுவோட கல்யாணத்தை நிப்பாட்டிடுங்க.
பசங்களா, இப்ப நான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்.
இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க.
சர்க்கஸ்ல இருந்து வந்தவன் மாதிரி இருக்கான். யார் அவன்? வெளியே தூக்கி போடுங்க.
இவன் யாரு? இவன் மாப்பிள்ளை இல்ல, ஏமாத்துறான்.
எங்க ஓடுறீங்க? எங்க ஓடுறீங்க? நில்லுங்க.
திருடன் திருடன், பொண்ணோட ரூமுக்குள்ள புகுந்து நகையெல்லாம் திருடிட்டான்.
அந்த ரெண்டு பேரும் தான் அதெல்லாம் திருடி இருக்கணும். அவங்கள புடிங்க, விடாதீங்க.
இந்த குட்டை சாத்தா திருடி இருக்கான். சீக்கிரமா அவனை புடிங்க, விடாதீங்க. ஆஹா, கேக்கு. அதோ பறக்குது வைர நெக்லஸ்.
திருடன் தப்பிச்சோட பாக்குறான், அவனை புடிங்க.
வைர நெக்லஸ் விடாதீங்க, புடிங்க.
samosa. சிங்கம் சார், வைர நெக்லஸ் இப்ப உங்க கையில, இத திருடினவங்க அதுவும் அங்க மேல.
இந்த சிங்கத்தோட குறியிலிருந்து தப்பிக்கிறது இம்பாசிபிள். அதான் சொல்றேன்ல, நடக்காத காரியம். Motu Patlu, thank you very much.
Sorry நண்பர்களே, எனக்கு பயங்கர பசியாக இருந்தது. அந்த நேரத்துல இந்த சாப்பாட்டு வாசனை என்ன இழுத்துதா, அதனாலதான் இன்விடேஷன் எல்லாமே நாங்க உள்ள நுழைஞ்சிட்டோம்.
நான் உங்களை இங்க இருந்து சாப்பிட வைக்காம அனுப்பவே மாட்டேன்.
அவங்க வயிறு நிறைய சாப்பிடட்டும். அவங்க தான் இன்னைக்கு நம்முடைய விஐபி.
நல்லா இருக்கு.
அப்புறம் சாப்பிடணும்.
Thank you.
நல்லா இருக்குல்ல? இந்தாங்க சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. நீங்க என்னங்க நீங்க சாப்பிடுங்க.